நடிகர் அஜித்துடன் நடிக்கும் வாய்ப்பு விரைவில் கிடைக்கும் என்று நம்புவதாக நடிகர் vijay sethupathi தெரிவித்துள்ளார். பெரம்பலூரில் உள்ள தனியார் கல்வி நிறுவனத்தில் நடைபெற்ற விழாவில் நடிகர் vijay sethupathi மற்றும் நடிகை மமிதா பைஜு ஆகியோர் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய vijay sethupathi, அஜித்துடன் பணியாற்றும் வாய்ப்புகள் இதுவரை அமையாமல் போய்விட்டதாகவும் கண்டிப்பாக அவருடன் படம் பண்ணும் நிகழ்வு நடக்கும் என்று நம்புவதாகவும் தெரிவித்தார். மேலும் மாணவர்கள் சமூக வலைதளங்களில் எது தேவை எது சரி என்பதை மட்டும் பார்த்து பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அவர் அப்போது வேண்டுகோள் விடுத்தார்.
நாங்கெல்லாம் வெயிட்டிங் என்னன்னா, தலையோட எப்ப நீங்க ஒரு படம் பண்ணுவீங்கன்றதுக்காக வெயிட்டிங். ஏன்னா இது பசங்களோட கொஸ்டின், இந்த கேள்வியை கேட்டே ஆகணும்னு சொன்னாங்க.
இல்லை, போகிற இடத்துல நிறைய பேர் இந்த கேள்வி கேட்டே இருக்காங்க. இது வரைக்கும் நடந்தது எதுவுமே நான் திட்டமிடலை. ஸோ அது எஸ், என் பேர் தான் அது. ஸோ அதனால் ஏதாவது ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் அது நடந்துரும்னு நானும் நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி நடக்கிறதா இருந்தது, அப்போ நடக்க முடியாமல் போயிடுச்சு. ஆனால் நடந்துரும்னு நானும் நம்புகிறேன். அது எதுக்கு அதை சொல்லிக்கிட்டேன்?
என்ன படத்துல நான் நடக்கிறதா இருந்தது?